பிஃபோர் லைஃப் பேச்சுலர்ஸ் லைஃப் வேறங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் என் மனைவி இருக்கும்போது அதை எப்படி அலோவ் பண்ணுவாங்க? அஹ் ரெண்டு மூணு வாட்டி கால் பண்ணும்போது அவங்களும் சொல்லி திட்டிருக்காங்க நிறைய வாட்டி, ஏன் இவங்க கால் பண்றாங்க, பகல்ல வேணா பேசட்டும். அப்போ கூட நான் சொல்லுவேன், இல்லப்பா நல்ல பொண்ணுப்பா, ரொம்ப கஷ்டப்படுற பொண்ணுப்பான்னு, பகல்ல நீங்க பேசுங்க, நைட் யாருமே கால் பண்ணக்கூடாது. தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும்போது தான் அவங்கள என்னுடைய வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், என்னுடைய நம்பர் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அவங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லாம இருந்துச்சு. ஆனா திடீர்னு வந்து நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படிங்கிறீங்க. மூணாவது அலிகேஷன் என்னன்னா, ஆஹ் நீங்க தான் எங்களுக்கு கல்யாணமே பண்ணி வச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஆஹ் இது இது நீங்க எப்படி சொ எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்மளை சுத்தி ஒரு சொசைட்டி நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆஹ் நான் மரியாவை கல்யாணம் பண்ணதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா பாலாம்பிகா அப்படிங்கிற ஒரு அக்கா மொத மொத அவங்க தான் ஆஹ் எனக்கு மரியாவையும் அவங்க அம்மாவையும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அப்பதான் நாங்க பேசி, ஓகே இந்த பொண்ணு நல்லா இருக்க, நமக்கு பேசி பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க யோசிக்கும் போது தான் ரோபோனா ஃபேமிலி, பிரியங்கா அக்கா அவங்க ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காக கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா இந்த பையனுக்கு பொண்ணு கொடுங்க, நல்ல பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஷக்கீலா அம்மா, நம்ம கும்தாஜ் ஆக்டர்ஸ், அவங்க கூட எனக்காக எவ்வளவோ சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ இவங்க எல்லாம் சேர்ந்து தான் என்னுடைய திருமணத்தை நடத்தி வச்சாங்க. ஸோ நீங்க என்னுடைய திருமணம் நடத்தி வச்சீங்கன்னா ஏன் நீங்க ஏன் கல்யாணத்துக்கு வரல? இந்த மாதிரி கேள்விகள்லாம் எல்லாருக்குமே எழும்.